நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை காணலாம்.
காலம் கடத்திருக்காங்க. உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தா இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. அதனால இதை விபத்தா பார்க்க முடியாது. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அறுந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது விழுந்து கிடக்குது, நீங்கள் கவனம் பண்ணுங்க, அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொல்கிறாங்க பாருங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுருக்காங்க. அப்படின்னா
ஐயா, அது மேல இருந்தெல்லாம் ஒயருங்கல்ல, கீழே தான் இருந்துச்சு ஒயரு.
முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை, வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் வேற. மொத்தமாக நகரத்துக்குள்ளே நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி, கண்ணகினார், கல்லுக்குட்டை, பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான். நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன், எங்களை கூட்டிகிட்டு போகிற சரி, இங்கே யாரை குடி வைப்பாயின்னு கேட்டேன். அதுக்கு பதிலே கிடையாது. எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் எங்களை தூக்கி கொண்டாந்து இங்கே போட்டுட்டு, இதெல்லாம் கட்டடம், இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் பாருங்க. எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க, தள்ளுங்க பாருங்க. நீங்க இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும்? இவ்வளவு குழந்தைகளை வச்சுட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க. இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க. இப்ப கணவர் அவர் உடல்நிலை சரியில்லை, அவருக்கு தோல் நோய் இருக்குது, அவரால் வேலைக்கு போக முடியாதுல்ல. ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது. இப்ப அவ இல்லை உயிரோட. நிலைமை என்ன? நீங்க எப்படி இந்த சமூகத்தை பாக்குறீங்க? சாலை ஓரத்துல மலங்களிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்புறப்படுத்துறவனை துப்புரப்படுத்துறான்ல, தூய்மைப்படுத்துறான்ல, அவனை அசிங்கமா நினைக்கிற சமூகம் அது. குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரன்னு கேவலமா பாக்குற சமூகம் இது. இதுகிட்ட போய் என்ன நீங்க நீதி கேட்பீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்க உடனே போய் நிவாரணம் 10 லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் அரசு படிக்க வைக்கும், அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும். நீங்க இப்ப இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்க வைப்பா? கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடிச்சவனை விட இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க? இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ், கையில அந்த பிளாஸ்டிக் அந்த கிளவுஸ் கொடுத்துருந்தா இந்த மாதிரி இந்த நின்றுட்டு போனாங்களே அவங்க எல்லாரும் காலில் செருப்பு தான் போட்டிருக்காங்க. நீ பார்த்தீங்களா என் கூட நின்று பேசணும் இல்லை? அதுல எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம்? ஏன் அவங்களுக்கு பாதுகாப்பான அந்த கருவிகளை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
கையுறைகள் சரியா வழங்கல, பாதுகாப்பு உபகரணங்கள்.
கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுறப்ப இந்த கருப்பு பூட்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. அது போட்டு இந்த கையுறையை போட்டு போயிருந்தா இந்த தங்கைக்கு இந்த விபத்து நேர்ந்திருக்காதுல்ல, நேர்ந்திருக்காதுல்ல. கம்பியை அருந்து விழுந்தாலும் அவளை இந்த மின்சாரம் தாக்கி அழிச்சிருக்காதுல்ல, கொண்டிருக்காதுல்ல.
ஆனா காம்பன்சேஷன் ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்திருக்காங்க, அது போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா?
20 லட்ச ரூபா அவ இளம் வயதிலே இறந்திருக்கா. அவ வாழ்நாள் முழுக்க பயணம் செஞ்சா 85 லட்சம் சம்பாதிப்பா. என்னடா 85 லட்சம் சம்பாதிப்பா. நீ 20 லட்சத்தை கொடுத்து என்ன பண்ணும்? இவள் எதிர்காலத்துக்கு, இவன் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு இருக்கிறது? யார் பொறுப்பு இருக்கிறது? இது வந்து
அது மட்டும் இல்லாம தூய்மை பணியாளர்களோட எந்த ஒரு கோரிக்கையுமே இந்த அரசு நிறைவேற்றல சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க தேவையில்லாத ஆக்கப்பட்ட திட்டங்களை.
ஏற்காது, ஏற்காது. நீங்க வந்து நீங்க இந்த கோபத்தை எல்லாம் நீங்க வந்து அப்படியே நீர்க்கடிச்சிடுறீங்க. இப்ப நீங்க இப்படி பாருங்க, ஒரு நாட்டின் தூய்மை பணிங்கிறது ரொம்ப அடிப்படை. தூய்மை பணிங்கிறது அடிப்படை. வார்த்தையில நீங்க சுகாதாரமான நாடுங்கிறீங்க, சுகாதாரத்துறை வைக்கிறீங்க. நாடே கிளீன் இந்தியாவுக்கு பல ஆயிரம் கோடியை கொட்டுது. கிளீனை யார் பண்றா? இவன் தான் பண்ணணும். அப்ப இவனை வந்து நீ என்ன அலட்சியப்படுத்துற நீ?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.